வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர தூத்துக்குடி சிங்கத்துக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம்.
விருதுநகர் மாவட்டம் திருச்சி வட்டம் விழுத்தகுளம் புதூர் தேவேந்திரகுல மக்கள் சார்பாக இளைஞரணி மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றனர்.
வருது பார், வருது.
வருகை தந்த நம் இன சொந்தங்கள் அனைவரையும் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு மருத மக்கள் கழகம் சார்பாக வரவேற்கிறோம். தயவு செஞ்சு செருப்பெல்லாம் கீழே கழட்டி போட்டு போங்க. அது கோயில், மத்தவங்களுக்கு எப்படியோ நமக்கு அது கோயில். தம்பி உள்ள செருப்பு போட்டு போறவங்கள தயவு செருப்பை கழட்டிருங்க. பசுபதியார் தனிப்படை நிறுவனர் தலைவர் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. மதுரை மாவட்டம் பசுபதியார் தனிப்படை ஏ ஜே அருண்குமார் சார்பாக மாவீரனாருக்கு அருண் பாண்டியன் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. பரமக்குடி சட்ட உதவி மையம் மக்கள் சேவை மையம் எஸ் என் முத்துக்குமார் நாகராஜன் அவர்களுக்கு அவர்கள் சார்பாக வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. சரியா?
மாவீரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு மற்றும் மருதம் மக்கள் கழகம் பசுபதியாரின் தவ புதல்வி சந்திரபிரியா பசுபதி பாண்டியன் அவர்கள் தலைமையில் மாவீரன் சி பசுபதி பாண்டியனார் அவர்களின் இரு பதிமூன்றாம் ஆண்டு வீர வணக்க வழிபாடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள நமது சமுதாய சொந்தங்கள் அனைவரும் உணவருந்தி விட்டு செல்ல.
வீர வணக்கம் செலுத்துறவங்க பின்னாடி வரவங்களுக்கு வழி விடுங்க. நம்ம சமுதாய சொந்தங்கள் பின்னாடி வரவங்களுக்கு வழி விடுங்க. வீர வணக்கம் செலுத்திய நமது சொந்தங்கள் பின்னாடி வரவங்களுக்கு வழி விடுங்க. தயவு செய்து காலணிகள் அங்க முன்னாடியே கலட்டி விட்டுருங்க. கோயிலுக்குள்ள எப்படி போவோம் அதே மாதிரி வாங்க. அவர் நம்ம இனத்தோட காவல் தெய்வம்.
குடு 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 கொடுக்க மாதிரி ஏம்மா வாங்கிக்கம்மா.
மாண்புமிகு வீரர் பசுபதியார் அவர்களின் வரலாற்று புத்தகத்தை இன்று வெளியிடுகிறார் பசுபதியார் தனிப்படையின் மாநில தலைவர் ஏ ஜே அருண் பாண்டியன் அவர்கள்.
இந்த இருந்து வரேன், இந்த வரேன், இருந்தேன், இந்த வரேன் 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 வரேன்.
பசுபதியார் புகழ், பசுபதியார் புகழ், பசுபதியார் புகழ்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பசுபதியாருக்கு வீர வணக்கம்.
தமிழ் தேசிய மாவீரர்.